எல பாஸ்கரு.
ஆ, வாங்க வாங்க. எப்படி வந்துட்டிய?
வராம இருப்பனால? என் பியாத்தி, அதுவும் நம்ம குடும்பத்துல வரக்கூடிய மொத விசேஷம், இதுக்கு வராம இருப்பனா? வந்துட்டேன். நான் முதல்ல உங்க வீட்டுக்கு போயிட்டேன். எந்த இடம்னு உன்கிட்ட கேட்கல பத்தியா?
ஐயா, அப்படியா?
ஆமா, அதான் கொஞ்சம் பிந்திட்டு. ஆமா, தலைக்கு தண்ணிலாம் ஊத்திட்டாப்ல?
ஆ, ஊத்தியாச்சு. நீங்க தான் என்ன பேச விட மாட்டேங்கிறீல. நீங்க வராத, வாசல்ல மிதிக்காதன்னு சொல்லிட்டு நான் என்னன்னு சொல்ல முடியும்? அதனால சொல்ல வேண்டியதை சொல்லிட்டு வந்துட்டேன். நீங்க வரமாட்டேன்னு தான் நினைச்சேன்.
முதல்ல வேற என்னத்துக்கோ வரான்னு தான் நினைச்சேன். மாரி என் பியாத்திக்குன்னு சொல்லும்போது வராம இருப்பனா? அதான் வந்துட்டு. இப்ப பிள்ளை எங்க?
தண்ணி ஊத்தி இப்ப வேற துணி போடுவாவல்ல, போட்டு அவளை இங்க உள்ள கொண்டு வைப்பாவலாம். அதுக்காண்டி துணி மாத்திட்டு இருக்கா.
ஆ ஆ, அத்தை முறையில் உள்ள வீதனை எல்லாம் செஞ்சாவ?
ஆமா, அவளுக்கு தான் தாய் மாமன் அத்தை இருக்காவல்ல, அவிதான் எல்லா சீரும் செஞ்சிருக்காவ.
ஆ, சரி சரி.
என் தங்கச்சியும் வந்து நின்னு முன்னாடி செய்யணும். ஆனா வந்தாளா? வந்து எட்டி கூட பாக்கல. எதுக்கு தான் தங்கச்சின்னு இருக்காளோ.
சரி விடு விடு, கவலைப்படாத. அவளை நினைச்சாதான் ரொம்ப கவலையா இருக்கு. குடும்பங்கள் சேர்ந்து சந்தோஷமா இருக்கணும்னு விரும்ப மாட்டேங்க. நாங்க வாரேன்னு சொன்னதுக்கு என்ன பேச்சு பேசுனா. ஆனாலும் சரின்னு தான் வந்திருக்கேன்.
சரி விடுமா, கவலைப்படாத.
சூப்பரா கிளம்பியாச்சு. துணி நல்லா இருக்கா மக்களே? உனக்கு பிடிச்சிருக்கா?
ஆ, பிடிச்சிருக்கு தே, நல்லா இருக்கு.
அத்தை தான் எடுத்துட்டு வந்தேன். இந்த கலர் உனக்கு பிடிக்குமா இல்லையா தெரியலையேன்னு நினைச்சிட்டு இருந்தேன். பிடிச்சிருக்கா? உனக்கு பிடிச்ச கலர் என்னம்மா?
எனக்கு இந்த கலர் பிடிச்சிருக்கு. கிரீன் கலர் தான் பிடிக்கும். இதுலயும் கிரீன் கலர் வருதுல்ல?
ஆமா ஆமா, ஆனாலும் இதோட சூப்பரா எடுத்துடலான்னு இனி பெரிய சடங்குக்கு.
ஆ, சரி தே.
இன்னைக்கு அத்தை தான் தாவணி கட்டி விட்டுருக்கேன். ஆனா இனி பெரிய சடங்குக்கு மேக்கப்லாம் பண்ணுவாவல்ல, அவங்கள கூப்பிட்டு அழகா தலையெல்லாம் கட்டி வேற அழகான ட்ரெஸ் எல்லாம் போட்டு சூப்பரா மேக்கப்லாம் பண்ணிடலான்னு.
இருக்கட்டு தே, இருக்கட்டு. ஆமா, அன்னைக்கு நல்லா கிராண்டா எடுத்திருந்தோம்.
ஆமா மக்களே. சரி, தடுப்புக்குள்ள போறியாம்மா?
இப்பமே போகணுமா?
ஆமா, தலைக்கு தண்ணி ஊத்தின உடனே புது ட்ரெஸ் போட்டுட்டு மாறி எங்க தடுப்புக்குள்ள போய் இருக்க வேண்டியதான்.
அதுக்கு எதுக்கு தே இப்படி புது ட்ரெஸ்லாம் போடணும்? இது ஒரு முறை, அதனால நான் இப்படிதான் போய் இருந்தேன். எனக்கு ஞாபகம் இருக்கு கொஞ்சம் கொஞ்சம். நான் அப்ப சின்ன பிள்ளையா இருந்தேன். ஆமா ஆமா.
சரி வா, உள்ள கொண்டு விட்டுறேன். உள்ளதான் ஒரு 5 நாள் இருக்கணும். அதுக்கப்புறம் பெரிய சடங்கா எடுத்ததுக்கப்புறம் வெளியே எங்கனாலும் போகலான்னு.
5 நாள்ல வந்துடலாமா?
அது இனி நேரம் காலம்லாம் எப்படி இருக்குன்னு பார்க்கணும். அஞ்சாவது நாள்ல நல்ல நாள் இருந்துச்சுன்னா அன்னைக்கே பண்ணிடலாம். இல்லைன்னா 7, இல்லைன்னா 9, எதுன்னு சொல்லி முடிவு பண்ணிக்கிடலாம்மா.
எத்தை, அஞ்சாவது நாளே வெளியே வர மாதிரி ஏதாவது பண்ணுங்க தே.
சரி பார்க்கலாம், நீ ஃபர்ஸ்ட் உள்ள போ, வா.
ஆ, வாரேன்.
ஏம்மா, சாப்பிடுதியா?
கொஞ்சம் பிந்தட்டு போ. அம்மா, என் பியாத்திய பார்த்துட்டு வந்துறேன். எந்த ரூம்ல இருக்கா?
அண்ணா அங்க இருக்குல்ல, அந்த ரூம் தான்.
அண்ணா, அவளே வந்துட்டாளே. அழகு போல இருக்கு பிள்ளை.
பாட்டி.
இது யாரு ஏக்கா? இது அவளுக்கு பாட்டி, அப்பாய்க்கு அம்மா. ஓ, இந்த பொம்பளை இப்பதான் பாக்கேன், தண்ணி ஊத்தும் போதெல்லாம் வரல. என்னதோ இப்பமாவது வந்துச்சேன்னு சந்தோஷப்படு. ஒரே பிரச்சனை பத்துக்க, இங்க இப்படி வராது. இன்னைக்கு தான் எப்படியோ வந்திருக்கு. ஏ ராசாத்தி, இங்க வா மக்களே.
பாட்டி நல்லா இருக்கீங்களா?
ஆ, நான் நல்லா இருக்கேன். ஆமா, நீ எங்க வீட்டு பக்கமே வர மாட்டேங்கிறியே. ஒரு பாட்டி இருக்கா, வந்து பார்க்கணும்னு வாரியா?
அப்படிலாம் இல்ல பாட்டியோ, ஸ்கூல் போயிரும்ல, அதான் வர முடியாது.
சரி, இனியாவது வந்து போய் இரு மக்களே. உன்னைய பார்த்து எத்தனை வருஷம் ஆகுது சொல்லிட பாருங்க. பாட்டி தானே, அது வந்து பார்க்க வேண்டியதானே. பார்த்து எத்தனை வருஷம் ஆவான். நீ விடுலதா, இதுக்கெல்லாம் மட்டும் கோவப்பட்டு கிடக்காத. சரி விடு. ஏக்கா, நல்ல நேரம் முடியதுக்குள்ள பிள்ளைய உள்ளே அனுப்பிடுவோம். அவளை கூப்பிடு. ஆ இரு, லேசா நானும் பேசிட்டு வரேன். வந்த விலை என்னன்னு கேட்கலன்னு ஒரு மாதிரி இருக்கும் தியா. கேளு கேளு. அம்மா. ஆ
பாட்டி, இதான் எங்க அத்தை.
ஓ சரி சரி. ஆ நல்லா இருக்கிறியாம்மா? ஆ நல்லா இருக்கேன். நீங்க நல்லா இருக்கீங்களா? ஆமா ஆமா. பிள்ளைய எங்க உள்ள தட்டிக்கலாம் அனுப்ப போறீங்களோ? ஆமா, அத்தை முறையில இருக்கவே தானே உள்ள அனுப்பணும், அதுக்குதான். இவிய யாரு? செல்விக்கு பங்காளி வீடுதான். இவிய மாப்பிள்ளை அவளுக்கு அன்னை முறை வரோம், அதனால அத்தை தானே, அதான் இவியல் வந்திருக்காவ. ஆ ஆ சரி சரி சரி. சபிதா வா, உள்ள போலாம்.
ஆ.
பாஸ்கரு. ஆ எத்தான் எங்க அம்மா. ஓ அப்படியா, நல்லா இருக்கீங்களாமா?
ஆ நல்லா இருக்கேன்யா.
வாங்க, ஏன் நின்னுட்டே இருக்கிறீங்க? எதுலயாவது உட்காரலாம்ல. எல்லாரும் சாப்பிட வேற போயாச்சு.
சாப்பிடலாம் ஐயா, இப்பதானே வந்தேன், அதான் கொஞ்சம் நின்று பேசிட்டு இருக்கேன்.
பேசலாம், பசியோட எல்லாம் இருப்பியா? ஏதாவது சாப்பிட்டுட்டு பேசுங்க. டீ, காஃபி, ஜூஸ் எது வேணாலும் குடிக்கலாம். அதுக்கப்புறம் சாப்பாடு இருக்கு, டிஃபன் தான். நைட்டு டிஃபன் சாப்பிடுவீங்களா?
ஆ சாப்பிடுவேன்ப்பா, சாப்பிடுவேன்.
சாப்பிடுங்க, வயிறார சாப்பிட்டுட்டு பிள்ளைய நல்லா வாழ்த்திட்டு போங்க.
ஆ சரி சரி.
பாஸ்கரோ, வந்திருக்க எல்லாம் கொஞ்சம் கவனி. யாருன்னு தெரியாட்டாலாம் வாங்க இருங்க சாப்பிடுங்கன்னு சொல்லு, சரியா? ஆ சரி தான், சரி வா, கொஞ்சம் வெளியே வந்து நில்லு. ஆ சரி தான். ஏம்மா உங்க பையனை கூட்டிட்டு போறேன்னு நினைக்காதுங்க. நம்ம வீட்டு விசேஷம், அவன் தானே முன்னாடி நின்னு கேட்கணும் எல்லாரையும், அதுக்குதான்.
ஆ அதெல்லாம் ஒன்றும் நினைக்கல நினைக்கல.
ஆ சரி.
செல்விக்கு அண்ணன் ஆனா பரவாயில்ல.
ஐ, உள்ள அழகா இருக்கு.
அழகா இருக்கா? இங்கதான் இருக்கேன் 5-6 நாளைக்கு. பிடிச்சிருக்கா மக்களே?
ஆ பிடிச்சிருக்குதே.
வெளியே வரக்கூடாதுன்னு உனக்கு சாப்பாடு, உனக்கு துணிமணி எல்லாமே உள்ள கொண்டு வந்துருவாவ. நீ உள்ளதான் இருக்கணும்னு.
படுக்கிறது உள்ளதான் படுக்கணுமா?
ஆமா, பின்னாடி பாரு, உனக்காண்டி அழகா பெட் மாதிரி விரிச்சு வச்சிருக்கு பாரு, அதுல படுத்துக்க.
ஆ சரி சரி.
சரி, நாங்க இப்ப வெளியே போறோம்.
ஆ சரி தே.
சுமதி வா. மக்களே, எதுனாலும் இங்க இருந்து கூப்பிடு, ஒன்னும் பயந்து கேட்காமல இருந்துறாத. யார் நின்னாலும் கூப்பிடு, யாருனாலும் ஓடி வருவாவ.
ஆ சரி தே. வேற யாரா இப்ப உள்ள வரமாட்டாப்ல, நம்ம தனியா தான் இருக்கணுமா?
வாங்க வாங்க.
ஆ
ஏ எப்பா என்ன வித விதமா போட்டிருக்கு.
ஆமா ஆமா, சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
இத்தனை வகையை வச்சா எப்படி சாப்பிடுது? அம்மா யாருக்கு செலவு எல்லாம் தாய்மாமே செலவா?
ஆமா, அவியதான் எல்லாமே பண்ணது. மருமகளுக்கு சிறப்பா செய்யணும்னு இன்னைக்கு எப்படி வச்சாச்சு.
இதுக்கே இப்படி வச்சா அப்ப பெரிய சடங்குக்கு பெருசா இருக்கும் போலயே.
அது அவியிட்ட தான் கேட்கணும். என்ன அன்னை முத பந்தியில வந்து இருந்துட்டாவ? ஆ வா பாஸ்கரா, உட்காரியா, சாப்பிடுதியா? இருக்கட்டும், நீங்க சாப்பிடுங்க சாப்பிடுங்க. நம்ம முதல்ல சாப்பிட்டா சரிப்படுமா? கடைசியில சாப்பிட்டுக்கிடலாம்.
அதானே வீட்டுக்காரவியும் முதல்ல தின்னா மாதிரி விருந்துக்காரவியும் வந்து பார்த்துட்டு ஒரு முதல்ல நினைப்பாவ.
ஆனாலும் எங்க அண்ணன் எவ்வளவு தைரியமா இருந்து சாப்பிட்டியாவ பத்தியில?
அம்மா, எத்தான் சாப்பாடுலாம் எப்படி?
ஏன், அதை பத்தி தான் இப்ப பேசிட்டு இருக்கேன். என்ன வித விதமா வச்சிருக்கு! இட்லி, உளுந்த வடை, ஆப்பம், இடியாப்பம், புரோட்டா, பூரி, பொங்கல்னு போட்டு விலசிட்டி இல்லப்பா.
நான் எதிர்பார்க்கவே இல்ல இவ்வளவு போடுவான்னு சொல்லிட்டு. அவியதான் இப்படி எல்லாம் செஞ்சிருக்காவ.
பாத்தியா, உன் மவனுக்கு நல்ல தாய்மாமன் தான் கிடைச்சிருக்கான்.
<laughs> அது என்னமோ உண்மைதான். மரகதம் சித்தியா?
ஆ, என்னப்பா?
ஏதாவது வேணுமா?
என்ன தப்பு, இருக்கதையே சாப்பிட முடியாம நானே திக்கு முக்காடிட்டு இருக்கேன். அவ்வளோத்தையும் கொண்டு வச்சுட்டாவ. எப்படி சாப்பிடுவேன் இந்த வயசான காலத்துல இவ்வளோத்தையும்?
சாப்பிடுங்க சித்தியா, என்னைக்காவது ஒரு நாள் தானே. சாப்பிட்டுட்டு மாதிரி வீட்டுல போய் சாப்பிடாண்டா, நாளைக்கு சாப்பிடாம இருங்க, ஒண்ணும் இல்ல.
சாம்பார் மட்டும் வேணும் போ.
சாம்பாரா? நான் கொண்டு வர சொல்லேன். ஏ சுகினே, லேய்.
ஆ, என்னப்பா?
இல்ல, ஓடி போய் அந்த சாம்பார் எடுத்துட்டு வா.
சாம்பாரா? நானே எடுத்துட்டு வரணும்? வேற ஆள்களே இல்லையா உங்களுக்கு? விளம்பக்கூடிய ஆள்களே எடுத்துட்டு வர சொல்லுங்க.
இங்க இரு, எல்லாரும் முன்னாடி வச்சு அலற வைக்காத, ஒழுங்கா போய் எடுத்துட்டு வா.
எப்ப, என் தங்கச்சிக்கு தானப்பா ஃபங்க்ஷனு. நம்ம இப்படி தானப்பா ரெடியாகி நிக்கணும். வேலையே செஞ்சுட்டு இருப்போம் நம்ம ஃபங்க்ஷன்ல.
இல்ல, என்னல பேசிட்டு இருக்கா? நம்ம வீட்டு ஃபங்க்ஷன்ல நம்ம தானே முன்னாடி நின்னு எல்லாருக்கும் என்ன வேணும் என்ன செய்யணும்னு கேட்கணும். அதை விட்டுக்கிட்டு அங்க போய் இருப்பானா?
எப்ப, நல்ல துணியெல்லாம் போட்டிருக்கப்ப, சாம்பார் வழிய தூக்கிட்டு இருந்தா நல்லா இருக்காதுப்பா. என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வேற இப்ப வருவானுவே.
அப்படியே மக்கா, உன் ஃப்ரெண்ட்ஸ் வரவள?
ஆமாப்பா, இப்ப வந்துருவானுவே.
எவ்வளவு நேரம் அவன் ஒரு 5 நிமிஷத்துல வந்துருவான்வளா?
ஆ, வந்துருவானுப்பா, கிட்ட வந்துட்டதா சொன்னாங்க.
அப்ப பரவாயில்ல, விளம்பதுக்கு ஆள் கிடைச்சிட்டு.
எப்போ, ஏன் நீங்க இப்படி இருக்கிறீங்க? எங்களையே போட்டு விளம்ப வைக்க போறீங்க? அதுவும் நான் இங்க ஃபங்க்ஷன்னு சொல்லி கூப்பிட்டிருக்கேன், அவங்கள விளம்ப வைக்க போறாங்களாம்.
இல்ல, உங்க தங்கச்சி தான்ல, உன் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அவ தங்கச்சி தான். எல்லாரும் சேர்ந்து நின்னு பண்ணுங்க. ஒவ்வொரு வீட்டு வேலையும் இந்த வாழ்வு பயிர் அவ்வளவு தான் நின்னுக்கிட்டு என்ன என்னன்னு பண்ணிட்டு கிடப்பானுவன். இத பாரு, ஒரு பொம்பளை பிள்ளை மாதிரி அங்க போய் ஒதுங்கி இருக்க போறானா.
போங்கப்பா, எடுத்துட்டு வரேன். ச்சே, அழகா டிப் டாப்னு கிளம்பி, அதுவும் வெள்ளை பேண்ட் வேற போட்டிருக்கேன். ஏதாவது பிள்ளைலாம் வரா, யாராவது பார்த்தா என்ன நினைப்பாவ? விளம்பதுக்கு வந்தவங்க நினைச்சிருவாவ நம்மள.
என்ன வெக்கப்படியா?
பிள்ளை பாம்போல ஒத்தையில உள்ள உட்கார்ந்து கிடக்கு.
என்ன அனக்கில்லாம உள்ளே இருக்கா? இப்படி இருக்கக்கூடிய ஆள் கிடையாது எம்மாவா.
இருன்னு சொல்லிட்டுலாம் வந்திருக்கேன். அதனால இருப்பாளா இருக்கும், அத்தை பேச்சுக்கு மதிப்பு கொடுத்து.
அப்படிதான் இருக்கும் மைனியோ. இருங்க, நான் கூப்பிட்டு பாக்கேன்.
ஆ, கூப்பிடு கூப்பிடு.
சபிதா, ஏய் சபிதா, அம்மா கூப்பிடியாவ. அண்ணா வாரேம்மா. என்ன, வா மக்களே கொஞ்சம். என்னம்மா, வெளியே வரலாமா? வெளியெல்லாம் வராண்டா, முட்டையை குடிச்சிட்டு திரும்ப உள்ள போய் இரு. முட்டையை உன் கையில தந்தா எப்படி நீ குடிக்க மாட்டா? அதான் உடைச்சு வாயில ஊத்திட்டு போயிடலான்னு வந்தேன். என்னம்மா சொல்லுதியே, முட்டை குடிக்கணுமா? ஆமா, வயசுக்கு வந்த பிள்ளையில முட்டை குடிக்கணும் 7 நாளைக்கு. அதுக்கு அப்புறமும் குடிக்கலாம், ரொம்ப நல்லது உடம்புக்கு. எம்மு, பச்சை முட்டையா? ஆம்லேட் போட்டு வேணா எடுத்தாங்க, நான் குடிக்கேன். ஆமா, ஆம்லேட் போட்டு தாராத. ஏன் ஆம்லேட் போட்டு தான் எல்லாரும் திங்கலாமே. இந்த நேரம் பச்சை முட்டை குடிக்கணும், அதான் ரொம்ப நல்லது. பச்சை முட்டையை குடிச்சிட்டு அத்தை வச்சிருக்காவ பாரு, அந்த நல்லெண்ணெயில ஒரு முடி ஊத்தி விடுவேன், அதையும் முழுங்கிருன்னு.
எம்மா நினைச்சாலே வாந்தி வருது. யாமா என்னைய போட்டு பாடா படுத்துதிய. இது என்னடி பாடு? எல்லாரும் இதை கடந்து தான் வந்திருக்கோம். நான் முந்தி சின்ன பிள்ளையா இருக்கும்போது எங்க அம்மா இப்படிதான் தந்தாவ. உங்க அம்மா தந்தா நீங்க குடிச்சுக்கிடுங்க. என்கிட்ட போட்டு தொல்லை பண்ணிட்டு இருக்காதுங்க, சேரையா இருக்கு. பாருங்க மைனி, இவ எப்படி பேசியானே.
மக்களே, இப்ப குடிக்கிறது ரொம்ப நல்லது டி உடம்புக்கு. ஒரு 10-11 நாளைக்கு குடி, அதுக்கப்புறம் குடிக்க வேண்டாம்.
என்னத்தே, எங்க அம்மா 7 நாள்னு சொன்னாங்க, நீங்க 10-11 நாளுங்குதியே.
ஏம்மா, எத்தனை நாள் குடிக்கிறியோ அத்தனை நாளைக்கு உடம்புக்கு நல்லது. வயிறு வலி ஒன்றும் இருக்காது பத்துக்க. ஆமா மக்களே, குடி.
இது யாரு? இவியலா? இவிய பின்னாடி வந்து இருந்ததே நான் கவனிக்கலையே. இனி இதுக்கு வேற நான் பின்னாடி தான் இருந்தேன். இனி பார்க்காம அவ பாட்டுக்கு போனான்னு சொல்லி ஏதாவது சண்டை உருவாக்குமே. ஏத்தி, எப்போ வந்தியே?
நான் கொஞ்சம் முன்னாடியே வந்துட்டேம்மா. நான் இதுல தான் இருந்தேன், நீ கவனிக்கலையா?
ஆமா, நான் பார்க்கல பத்துடுங்க நீங்க இது இருந்ததே.
அப்படியா, பரவாயில்ல பரவாயில்ல.
யாத்தி இதுல வந்து உட்கார்ந்துருக்கிறீங்க? போய் சாப்பிட வேண்டியதுனே.
சாப்பிடலாம், ஆள்வெல்லாம் சாப்பிட்டுட்டு போவட்டு, பொறுமையா சாப்பிட்டுட்டு பிந்தி வீட்டுக்கு போகலாம். நம்மளுக்கு என்ன அவசரம்?
ஆ சரி சரி, அதுக்கெல்லாம் ஒண்ணும் இல்ல. நீங்க பசிக்கு வேணா சாப்பிட்டுருங்க, அதெல்லாம் ஒண்ணும் பார்க்காண்டாம்.
ஆ, பசிக்கெல்லாம் இல்லை, சாப்பிட்டுக்கிட்டேன்.
ஆ சரி தை, இவளுக்கு முட்டை கொடுக்கதான் வந்தேன். வேற அங்கேயே எல்லாரையும் கவனிக்கணும் பத்தியில, அதுல உங்களை பார்க்க மறந்துட்டேன்.
சரிம்மா, பரவாயில்ல.
எடி, அம்மைக்கு வேலை கிடக்கு, போய் வேலையை பார்க்கணும். இந்த முட்டையை கூடி நான் போகட்டே. தாங்க வாயவளை உடச்சு உள்ள ஊத்தி. ஆ எட்டி, அப்படியே உழுங்கிரு. எப்ப ஒரு மாதிரி கொமட்டிட்டு வருவோமா, குடலை பரட்டிட்டு வாந்தி வந்தா எங்க போய் எடுக்கணும்? எட்டி, என்கிட்ட ஏச்சு வாங்கிட்டு போயிடாதாமா. வாந்தி இருந்தா நான் உள்ளே எடு இருந்தால.
வாந்திலாம் வராதுமா, அந்த நல்லெண்ணெய் உடனே கொடு. ஆ, கொடுக்கேன் கொடுக்கேன். மக்களே, வாயை தர.
எத்தனை நேரம் அத்தை? ஆ எத்த போதும் போதும். எப்ப கசந்து கிடக்கு, இத போய் குடிக்க சொல்லுதியே.
குடி, ஒண்ணு இல்ல, இனி நாளைக்கு காலையில தான்.
காலையிலயா?
ஆமா, இன்னைக்கு காலையிலே தந்திருக்கணும். சரி, தண்ணி ஊத்திட்டு கொடுக்கலாம்னு தான் இவ்வளவு நேரம் தராம இருந்தோம். இன்னைக்கு ராத்திரி குடிச்சாச்சா, இனி நாளைக்கு காலையில, அதுக்கப்புறம் ராத்திரி ஒருக்கா, 2 நேரம் குடிக்கணும்னு.
ராத்திரி கொடுக்கணுமா இல்லைன்னா ஒரு சாயந்தரம் போல கொடுத்துக்கிடலாமா மைனியா?
சாயங்காலம் போல கொடுத்துக்கிடலாம்.
ஆ சரி சரி. எடி உள்ள போ, இனி உள்ள போய் இருன்னு. எம்மா சாப்பாடு வெளியே நல்ல மணக்குது.
கொண்டு வருவாவுமா.
என்னதுமா எல்லாருக்கும் வந்து எல்லாம் கொடுத்துருக்கிய? சும்மா டிஃபன் சாப்பாடு தான், வேற ஒண்ணும் வித்தியாசமெல்லாம் வைக்கல. அப்படி வச்சா உனக்கு தருவேன்னு. எம்மா ஏதாவது தாங்கம்மா.
உனக்காண்டி பாட்டி உளுந்தங்களி கிண்டிட்டு இருக்காவ மக்களே, அதை தருவாவ, அதை வச்சு சாப்பிடுன்னு.
எனக்கு மட்டும் களியா? நீங்கள மட்டும் வித விதமா சாப்பிடுதியே. ரொம்ப வாய் பேசாத சபிதா, வாயை உடைச்சு விடுவாமா. ஒழுங்கு மரியாதைக்கு வயசு வந்த பிள்ளை மாதிரி இருந்துக்க. ஏசப்படாதுன்னு நினைக்க ஒவ்வொரு கேள்வி கேட்டடக்கா.
நீ சும்மா இரு செல்வி, பிள்ளை கேட்கதான் செய்யும், நம்ம தான் சொல்லணும். உனக்கு நல்ல நாள் பார்த்து எனி சடங்கு வைப்போம்ல மக்கா, அன்னைக்கு தான் விசேஷமா வீட்டில் எல்லாம் சாப்பாடு வைப்போம். அன்னைக்கு உனக்கு கண்டிப்பா தருவோன்னு. நீ 2-3 நாளைக்கு ஒரு நல்ல சத்தானது சாப்பிடணும். அதுக்காண்டி தான் இதெல்லாம் தாரோம். உளுந்தங்களி கருப்பட்டி அதெல்லாம் போட்டு நல்லா சாப்பிடணும்.
ஆ சரி தே.
சரி, உள்ள போய் உட்காந்துக்க.
ஆ
வா செல்வி, சாப்பிடாம இருக்க வேலை போய் சாப்பிட சொல்லுவோம்.
ஆ வாங்க மைனியா.
யார் வீட்டுக்கோ வந்த மாதிரி அவ பாட்டுக்கு வாரா போறா சாப்பிடுங்கன்னு சொல்லியா. ஒரு மாமியார்னு ஒரு மரியாதை இல்லை. எல்லாம் அவளுக்கு அண்ணனுக்கு பொண்டாட்டி இருக்கா, அண்ணன் இருக்காங்க திமிரு. அண்ணன் பெரிய பணக்காரனாம்ல, அதனால இந்த திமிரெல்லாம் இருக்கதான் செய்யும். நம்ம பாவப்பட்டவிய.
ஏ உமா, வசந்தாக்கு ஏக்கு சாப்பாடுலாம் வித விதமா போடியாவ. அதனால போகும்போது எப்படியாவது சொத்தெல்லாம் எடுத்துட்டு போயிரணும்னு.
ஆமா, நானும் நினைச்சிருக்கேன் பாத்துக்க. இங்க வந்து எப்படி எடுத்துட்டு போக முடியும்? நம்ம ஊர்னா கூட எடுத்துக்கிடலாம்.
நம்ம ஊர்னால வேற எவன் வீடுனாலும் ஏசிட்டு தான் நடப்பாளுவ. ஆனா நம்ம தங்கக்கா அப்படியா? நம்ம கேட்காமலே எடுத்து எடுத்து தரக்கூடிய தங்கமான மனசுல. அவிட்ட ஒரு வார்த்தை சொன்னா போதும், எப்படி ரெண்டு மூணு பை ஆளாளுக்கு ஒவ்வொன்னு கட்டிடுவா பாரு.
நானும் அப்படிதான் நினைச்சிருக்கேன் பாத்துக்க. கறி குழம்பெல்லாம் கொஞ்சம் நிறைய எடுத்துட்டு போயிடணும். மாறி இந்த தோசை இட்லி எல்லாம் நாளை காலையிலக்கே சூடு பண்ணி சாப்பிட்டுக்கிடலாம் பாத்தியா? எக்கு, கூட்டு குழம்புனா சூடு பண்ணி பாத்திருக்கேன். ஏடி, நம்மளுக்கு எதுக்கு இட்லி சட்டி இருக்கு? இட்லி சட்டியில எல்லாத்தையும் சேர்த்து ஒரேடியா போட்டு சூடு பண்ணிட வேண்டியதா, அந்த ஆவியில வேக வச்சு எடுத்துடலாம்ல. ஓ, தோசையெல்லாம் அப்படி எடுத்துடலாமாக்கு? ஆமாட்டி, அடியில கொஞ்சம் தண்ணி ஊத்தி ஒரு பாத்திரத்தை வச்சு எல்லாத்தையும் ஒன்னடியா போட்டு அந்தால சூடு பண்ணி எல்லாம் ஃப்ரெஷ்ஷா அப்ப இந்த மாதிரிலாம் இருக்கும். எத்தனை நாள் எங்க வீட்டுக்காரர் அப்படி ஏமாத்திருக்கேன். ஆ, அத்தா அப்பா அப்படி சாப்பிட்டு சாப்பிட்டு தான் இப்படி இருக்காவலக்கு. ரொம்ப இழுக்காத. இழுவ, அத்தை எப்படி இருக்காரு? இல்லக்க, ரொம்ப ஹெல்த்தா இருக்காவல்ல, அதுதான் கேட்டேன், வேற ஒண்ணும் இல்ல. கேப்பா கேப்பா, நீ என்னத்த கேட்டேன்னு எனக்கு தெரியாது. எல்லாம் மாத்தி மாத்தி பேசு. ஏடி.